ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார் அந்த பெண். அருகிலே அவளது கணவர் தூக்க முடியாமல் ஒரு பெரிய மூட்டையை தூக்கி தோளில் சுமந்தபடி அந்த பெண்ணுக்கு துணையாக வந்து கொண்டிருந்தார். இவர்கள் இருவரை தவிர அந்த சாலையில் ஒரு ஈ காக்கா கூட இல்லை. காரணம், அங்கு ஊரடங்கு உத்தரவு. கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டன. போக்குவரத்து அடியோடு நிறுத்தப்பட்டு விட்டது. வீட்டிலிருந்து யாராவது தெருவுக்கு வந்தால் விரட்டி அடித்தார்கள் போலீஸ்காரர்கள். காஷ்மீர் தலைநகரமான ஸ்ரீநகரில் கடந்த சில காலம் முன் நடந்தது இது. பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஒரு முக்கியமான தலைவர் கொல்லப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து கலவரம் வெடித்தது. இந்துக்களும் முஸ்லிம்களும் மோதிக்கொண்டார்கள். உடனே போடப்பட்டது ஊரடங்கு உத்தரவு. சந்தேகப்படும்படி யாராவது கண்ணில் பட்டால் உடனே சுட்டு தள்ள உத்தரவு. ஆனாலும் அந்த கணவனும் மனைவியும் அந்த ஆள் அரவமற்ற சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். தடுத்து நிறுத்தினார்கள் போலீஸ்காரர்கள். யார் நீங்கள், எங்கே போகின்றீர்கள்? அந்த பெண் பதில் சொன்னார், ஜவஹர் நகருக்கு. ஜவஹர் நகருக்கா? உங்கள் வீடு அங்கேயா இருக்கின்றது? இல்லை, இங்கே ஸ்ரீநகரில் தான் இருக்கின்றோம். ஒரு முக்கியமான வேலையாக ஜவஹர் நகருக்கு போகின்றோம். முக்கியமான வேலையா? இந்த நெருக்கடியான நேரத்திலா? அதுவும் நீங்கள் போகும் ஜவஹர் நகர் தான் கலவர பூமி. இந்த நேரத்தில் அங்கு போக உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கின்றது என்று கேட்டார். அது இருக்கட்டும், இங்கிருந்து ஜவஹர் நகர் எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்று தெரியுமா? அந்த கணவர் சொன்னார், தெரியும், பல கிலோமீட்டர்கள் போக வேண்டும். பஸ் ஆட்டோ எதுவும் ஓடவில்லை. எப்படி நடந்து போவீர்கள் அவ்வளவு தூரம்? அதுவும் இவ்வளவு பெரிய மூட்டைகளை தூக்கி கொண்டு போய்விடுவோம், கணவனும் மனைவியும் சேர்ந்தே சொன்னார்கள். இவர்கள் பிடிவாதத்தை கண்டு கோபம் கொண்டார் அந்த போலீஸ்காரர். சந்தேகப்படும்படி யாராவது சாலையில் போனால் கண்டவுடன் சுடச் சொல்லி எங்களுக்கு உத்தரவு. அது தெரியுமா உங்களுக்கு என்றார். தெரியும். அது மட்டுமல்ல, இந்துக்களும் முஸ்லிம்களும் அங்கங்கே மோதி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கலவரக்காரர்கள் கண்ணில் பட்டால் உங்கள் கதையையே முடித்து விடுவார்கள். அந்த பெண் உறுதியாக சொன்னார். அதுவும் தெரியும். ஆனாலும் நாங்கள் போய்விடுவோம், போய்த்தான் ஆக வேண்டும், மிக மிக முக்கியமான வேலை என்று. அந்த பெண் நடக்க ஆரம்பித்தார். கணவனும் மூட்டையை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு மனைவியின் பின் தொடர்ந்தார். இடையில் பல இடங்களில் போலீஸ் அவர்களை மறித்து மீண்டும் மீண்டும் எச்சரித்தது. அதையும் மீறி அந்த கணவனும் மனைவியும் வெறிச்சோடிய அந்த சாலைகளில் பகல் முழுவதும் நடந்தார்கள். பல கிலோமீட்டர் தூரத்தை கடந்தார்கள். ஒரு வழியாக ஜவஹர் நகரை அடைந்தார்கள். எல்லா வீடுகளின் கதவுகளும் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தன. இந்த தம்பதிகள் தேடி வந்த பண்டிட்ஜிட் வீடு அது அடுத்த தெருவில் தான் இருக்கின்றது. தெருவை நெருங்கினார்கள். அதற்கு முன் ஒரு கடுமையான குரல் அவர்களை அதட்டியது. நில்லுங்கள். திரும்பி பார்த்தார்கள். காவல்துறை அதிகாரியுடன் சேர்ந்து ஒரு பெரிய போலீஸ் பட்டாளமே அங்கு நின்றது. உங்களை கைது செய்ய போகின்றோம். எதற்காக? உங்கள் தோளில் இருக்கும் பெரிய மூட்டைக்குள் என்ன ஆயுதங்களை வைத்திருக்கின்றீர்கள்? அதை கீழே இறக்குங்கள். இறக்கினார்கள். போலீஸ்காரர்கள் அதை எச்சரிக்கையோடு திறந்து பார்த்தார்கள். திகைத்து போனார்கள். எல்லாமே உணவுப் பொருட்கள். யாருக்கு இதை கொண்டு போகின்றீர்கள்? அந்த பெண் சொன்னார், இந்த ஜவஹர் நகரில் இருக்கும் பண்டிட் வீட்டுக்கு. ஏன் என்பதை நீங்கள் கேட்காமலேயே சொல்லிவிடுகின்றேன். நடந்ததை அப்படியே போலீசுக்கு எடுத்துச் சொன்னார் அந்த பெண். அதிகாலையிலேயே ஒரு போன் வந்தது ஸ்ரீநகரில் இருக்கும் இந்த பெண்ணுக்கு.
பேசியவர் ஜவஹர் நகரில் இருக்கும் பண்டிட்ஜிட்டின் மனைவி. இருவரும் நெருங்கிய தோழிகள். ஒரே ஸ்கூலில் தான் டீச்சராக வேலை செய்கின்றார்கள். அது சரி, போனில் பண்டிட் மனைவி என்னதான் சொன்னார்? இதோ இந்த பரிதாப கதை. ஹலோ, இங்க ஜவஹர் நகரில் நிலை ரொம்ப மோசமாவே இருக்கு. கடைகள் அடைக்கப்பட்டு பல நாட்களாகிவிட்டன. வெளியில் செல்ல முடியவில்லை. வீட்டிலும் உணவுப் பொருட்கள் எதுவுமே இல்லை. பாட்டி அம்மா வேறு படுத்த படுக்கையா இருக்கின்றார்கள். தொலைபேசி வேறு வேலை செய்யவில்லை. இப்போதுதான் இணைப்பு கிடைத்திருக்கின்றது. 4 நாட்களாக நாங்கள் யாரும் எதுவும் சாப்பிடவில்லை. உயிரை கையில் பிடித்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் பட்டினியாகத்தான் இருக்க வேண்டும் போல என்று தெரிகின்றது. நாளை நாங்கள் உயிரோடு இருப்பது கூட சந்தேகம்தான். பேசிக் கொண்டிருந்த போதே போன் கட்டாகிவிட்டது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தொலைத்தொடர்பு இணைப்புகள் மீண்டும் துண்டிக்கப்பட்டுவிட்டன. இனி அவர்களோடு பேசுவது இயலாத காரியம். இங்கே ஸ்ரீநகரில் இந்த பெண்ணும் அவரது கணவரும் தவித்தார்கள், துடித்தார்கள். 4 நாட்களாக பட்டினியா? அந்த பண்டிட்டின் குடும்பத்துக்கு எப்படி உதவுவது? ஒரு நொடி கூட யோசித்து நேரத்தை கடத்தாமல் உடனே ஜவஹர் நகருக்கு புறப்பட்டு விட்டார்கள் கணவனும் மனைவியும். வீட்டில் இருந்த கோதுமை, அரிசி, பருப்பு, காய்கறிகள், மசாலா பொருட்கள் எல்லாவற்றையும் பெரிய மூட்டையாக கட்டி தன் கணவரின் தலையில் வைத்தார் அந்த பெண். பஸ், ஆட்டோ எதுவும் இல்லாததால் பல கிலோமீட்டர்கள் நடந்தே வந்து இப்போது ஜவஹர் நகருக்கு வந்திருக்கின்றோம். இப்படி போலீஸ்காரர்களிடம் பொறுமையாக சொல்லி முடித்தார் அந்த பெண். கலங்கிவிட்டார் அந்த காவல்துறை அதிகாரி. ஒரு நட்புக்காக உயிரை பணயம் வைத்து பல கிலோமீட்டர்கள் நடந்தே வந்திருக்கின்றீர்கள். அதுவும் இந்த மூட்டையை சுமந்து கொண்டு. பாராட்டுகின்றேன் அம்மா. சரி, உங்கள் குடும்ப நண்பர் பண்டிட்டின் வீடு எங்கே இருக்கின்றது? அடுத்த தெருவில்தான். வாருங்கள், நானே பத்திரமாக வீடு வரை வருகின்றேன். அந்த காவல்துறை அதிகாரியே சென்று பண்டிட்டின் வீடு கதவை தட்டினார். கதவு மெல்ல திறந்தது. உள்ளே இருந்து வந்த பண்டிட்டின் அவரது மனைவியும் இந்த தம்பதிகளை பார்த்தவுடன் ஆச்சரியத்தில், அட கடவுளே, இது என்ன, இவ்வளவு தூரம் எப்படி வந்தீர்கள்? முதலில் உள்ளே வாருங்கள். தோழிகள் இருவரும் கட்டி தழுவி கொண்டார்கள். கண்ணீர் வடித்தார்கள். வாசலில் நின்ற காவல்துறை அதிகாரி கூட தன் கண்களை துடைத்துக் கொண்டார். சரி அம்மா, முதலில் சாப்பாடு தயார் செய்து சாப்பிடுங்கள், நான் வருகின்றேன். நன்றி சார். பை the by, நான் உங்க பெயரை தெரிந்து கொள்ளலாமா மேடம்? அந்த ஸ்ரீநகரில் பெண் சிரித்தபடி சொன்னார், சுபைதா பேகம் என்று. ஆம், இந்து முஸ்லிம் கலவரம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் பசியால் துடித்துக் கொண்டிருந்த பண்டிட் என்ற ஒரு இந்து மனிதரின் குடும்பத்துக்கு பல கிலோமீட்டர் தூரம் நடந்து கடந்து தேடிச் சென்று உணவு கொடுத்தது சுபைதா பேகம் என்ற ஒரு முஸ்லிம் குடும்பம்தான். இது கதையல்ல, இந்தியா டுடேயில் வந்த செய்தி. இப்படிப்பட்ட மனிதநேயம் மத நல்லிணக்கம் கொண்ட மனிதர்கள் இருக்கும் வரை அந்த ஆண்டவனை வந்தால் கூட இந்தியாவில் மத பிரிவினை உருவாக்க முடியாது. வாழ்த்துக்கள் எங்கள் இனிய சகோதரி சுபைதா பேகம் அவர்களே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.